ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு வீடு கிடைக்கும். அது பெண் ராசியாக இருந்தால் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல கணவன் கிடைக்கும். இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கஷ்டப்படுறவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வீடு கிடைக்கும். ஆனால் பொதுவாக செவ்வாயுடைய அருள் பெற்ற ராசிகள், அதாவது இந்த அந்த ராசிகளுக்கெல்லாம் செவ்வாய் அருள் வந்து சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், கடகம், சிம்மம், தனுசு, கன்னி ராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் செவ்வாய் அருள் கிடைச்சி எப்படியாவது அவங்க வாழ்க்கைக்குள்ளே ஒரு வீடோ, அந்த செவ்வாய்க்கு வந்து வீடை குறிக்கிறது பூமிக்காரகன், அது கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராசிகளெல்லாம் ஈஸியாக எந்த ஒரு லோன் போட்டாலும் கிடைச்சிரும். அல்லது வந்து வீடு எப்படியோ ஒரு வகையில் வந்து அவங்க வீடுங்கிற சொந்த வீடுங்கிறத வந்து அனுபவிப்பாங்க.